நீ செய்த புண்ணியத்திற்கான பலனை அனுபவிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. கேட்டது கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்பில் நீ மகிழ்ச்சியாக இரு என் குழந்தையே. என் பக்தன் விழப்போகிறான் என்றால் அவனுக்கு ஆதரவாக நான் கைகளை நீட்டி உதவுகின்றேன். என்னை ஆதாரமாக கொண்டு வாழும் என் பக்தனை ஒருபோதும் வாழ்வில் தாழ்ந்து போக நான் விடமாட்டேன். என் தங்கமே, உட்கார்ந்திருந்தால் ஊர் வராது, உழைக்காது இருந்தால் பேர் வராது. நீதான் எழ வேண்டும், நீதான் இயங்க வேண்டும், நீதான் சாதிக்க வேண்டும். அப்போதுதான் நீ வாழ்வில் நிலைக்க முடியும் என் குழந்தையே. வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை நீ முழுமையாக வளர்த்துக்கொள். நீ எந்நேரமும் கவலைகளாலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகின்றது. எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ, காலையில் பூத்து மாலையில் வாடிவிடுவோமே என்று மலர்களோ வருந்துவது இல்லை. வீழ்ந்த அருவியே அகண்ட ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவநதியாக ஓடுகிறது. ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அந்த பூக்கள் தான் இறைவனடி சேர்கிறது. அதனால் நான் அடிக்கடி கூறுவது, இங்கு எதுவும் நிரந்தரமல்ல என்று. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே குழந்தையே. இங்குள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிரு பிடித்தவர், கெட்ட எண்ணம் உடையவர் என்றும், சிலர் உன்னை அற்புதமானவர், அன்பானவர் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு. அந்த சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்கின்றாய். மிக சங்கடமான நிலைமை வரும்போது தன்னுடைய கஷ்டத்தை தாங்க முடியாமல் மனிதனுக்கு இறைவனின் ஞாபகம் வருகிறது. முழு தீவிரத்தோடு பக்தி செய்து இறைவனை கூவி கூவி அழைக்கின்றான். கெடு செயல்களை தடையின்றி தொடரும் வரை இறைவனுடைய நாமம் தொண்டைக்கு வருவதில்லை. ஆனாலும் முதன்முறையாக இது நிகழ்ந்ததும் அவனை ஒரு ஞானியை சந்திக்கும்படி இறைவன் ஏற்பாடு செய்வான். புத்தியின் கண்ணை திறந்துவிட்டு மனிதனை அவனுடைய நிஜ ரூபத்தை காணும்படி செய்கின்றார். மகா காருண்யமூர்த்தியான குரு சிஷியனின் பக்தியால் விளைந்த ஆவல்களையும் ஏக்கங்களையும் நிறைவுற செய்கின்றார். அன்பு காட்டாத மனமும் எதிலும் சமரசம் செய்து கொள்ளாத குணமும் கொண்ட எந்த ஒரு நபராலும் வாழ்வின் இனிமையை உணர முடியாது. அன்பால் மட்டுமே உணர்வுகள் செழிக்கும்.
சமரசத்தினால் மட்டுமே உறவுகள் நிலைக்கும். இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே உன் வாழ்வு இனிமையாகும். உன் கர்மாவிலிருந்து நீ விடுதலை பெற வேண்டுமா? முதலில் கர்மா எதனால் வருகிறது, அதற்கு காரணகர்த்தா யார், இதனால் ஏன் பாதிக்கப்படுகிறோம் என்று யோசி. நீ வாழும் வரை செய்கின்ற செயலுக்கு காரணகர்த்தா நீயாகவும் செயல் வடிவம் கர்மாவாக உருவெடுக்கும். அதில் வரும் நல்லது தீயதை நீயே அனுபவிக்கின்றாய். இந்த கர்மா உன் மனதில் உருவான எண்ணங்களின் செயல்பாடுகளே. இதை இந்த ஜென்மத்தில் கடந்து முக்தியை அடையும் மார்க்கத்தை அடைய வேண்டுமா? முந்தைய ஜென்மத்தில் நடந்தது இதுவரை நீ செய்ததை மறந்துவிடு. இன்று நீ செய்யும் காரியங்களில் கவனமாக இரு. உன் எண்ணங்களை தூய வழியில் வழி நடத்திச் செல். அந்த செயலில் யாருக்காவது பாதிப்பு வராமல் பார்த்து கொண்டு உண்மையாக இரு. ஒவ்வொரு காரியத்திலும் கவனம் செலுத்தி மனதார உண்மை என்று அறிந்த பிறகே செயல்படுத்து. பொதுவான விஷயங்களில் அமைதி காத்து ஓரிரு வார்த்தைகளில் பதில் கூறிவிடு. பிறர் சொல்லும் வார்த்தைகளை உன்னிப்பாக கவனித்துப்பார். மனதை எப்போதும் வெறுமையாக வைப்பதற்கு எண்ண ஓட்டங்களை கவனிக்க தொடங்கு. ஒரு எண்ணத்தை அடிக்கடி நினைத்தால் அந்த எண்ணம் உன் மனம் வெறுத்து ஒதுங்கிவிடும். அதில் நயவஞ்சகம் வேண்டாம். அப்படி தோன்றினால் அதில் நல்ல விஷயங்களை புகுத்தி வழி நடத்து. மனிதனாக பிறந்தவனுக்கு நல்லது கெட்டது என்று மாறி மாறி எண்ணங்கள் தோன்றும். இதில் நல்லதை தேர்ந்தெடு. உடலை வருத்தி எந்த செயலையும் செய்யாது மனதார ஏற்றுப்பார். தேவையில்லாத இடங்களில் சென்று தேவையை பெருக்கிக் கொள்ளாமல் இரு குழந்தையே. உன் கவலை வேதனையை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அமைதியாக அமர்ந்து எதனால் இது வந்தது என்று யோசித்துப்பார். அதை மனதார ஏற்றுக்கொள். ஒவ்வொரு செயலுக்கும் நீயே காரணகர்த்தா என்பதை மனதில் உறுதி செய்து ஏற்றுக்கொள். வருவதை கொண்டு வாழ பழகிக்கொள். தேவைக்கு அதிகமாக உன்னிடம் இருந்தாலும் அதன் மீது பற்று வைக்காதே. உன் கடமைகளில் உண்மை மிளிர வேண்டும். அதிலிருந்து தளரக்கூடாது. யாருக்கும் உபதேசம் சொல்லாமல் கருத்தை மட்டும் சொல். உன் மனதில் என்றும் அன்பும் கருணையும் நிரந்தரமாகட்டும். எந்த ஒரு செயலிலும் கஷ்டம் என்பதை உணராதே தங்கமே. சிரமம் இருந்தாலும் அதை செய்து முடிக்க பாடுபடு. அது முடிந்தால் உன் மனதின் மகிழ்ச்சியை கவனித்துப்பார். நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் நல்லவர்கள் என்ற முத்திரையை குத்த ஒருபோதும் தவறிவிடாதீர்கள். இதுவே கர்மாவை வெல்லும். இன்றிலிருந்தே தொடங்கு. உன் வெற்றி நிச்சயம். முக்தி தானாக தேடி வரும். இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. உன் எண்ணங்களை நேர்மையாக வெளிப்படுத்து. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். எந்த ஒரு காரியத்தையும் முழு ஈடுபாடோடு செய். பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் உன்னால் வெற்றி பெற முடியாது. நான் ஈடுபாடோடு தான் செய்கின்றேன், ஆனால் அப்பொழுதும் வெற்றி பெற முடியவில்லையே என்று புலம்புகின்றாய். கவலைப்படாமல் செவ்வனே என்று நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும்.
தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ நம்ப மறுக்கின்றாய். அதற்காக நீ செய்யும் செயல்களை நம்பாமல் செய்தால் எப்படி? என் பிள்ளைகளை கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றியோடு இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தையே. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து நீ எங்கெங்கோ செல்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்து குழந்தையே, உனக்கு சாந்தி ஏற்படும். வாழ்க்கையில் எதுவும் காரண காரியங்கள் இல்லாமல் நடக்காது. வெட்ட வெளியில் வானில் இறைவனால் அமைக்கப்பட்டுள்ள இந்த உலகங்கள் அனைத்துமே காரண காரியங்களோடு திட்டமிட்டபடி இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தனித்தனியாக இதுவரை எடுத்த ஒவ்வொரு பிறவியிலும் வாழ்க்கையில் தினம் செய்த இப்போது செய்து வரும் ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகி அதுவே உரிய காலங்களில் அவர்களுக்கு திரும்ப நடக்கிறது. தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பாவே அதே உருவ அமைப்புடன் திரும்ப பிள்ளைகளாக பிறந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் பெயரை எல்லோருக்கும் நீங்கள் வைத்து வருகிறீர்கள். மேலோட்டமாக பார்த்தால் இன்னார் செய்த செயல்களால் தான் இன்னாரெல்லாம் அனுபவிக்கிறார்கள் என்று தோன்றும். ஆனால் ஒரு நெருப்பு உங்களை சுட்டுவிட்டால் நீங்கள் நெருப்பின் மீது பழி சுமத்துவது இல்லை. உங்கள் கவனக்குறைவோ அல்லது பிறர் வேலை, உங்கள் கெட்ட நேரம் என்று நினைக்கிறீர்கள். நன்கு யோசித்து பார்த்தீர்களானால் தீதும் நன்றும் பிறர் செய்து வாரா என்பதும், நமக்கு நன்மை துன்பம் செய்பவர்கள் வெறும் கருவிகள்தான் என்பதும், நாம் முந்தைய பிறவியில் செய்ததே நமக்கு திரும்ப அந்த கருவிகளின் வடிவில் வருகிறது என்றும் உனக்கு புலப்படும்.
உன் துன்பத்தை நீயே பெருமளவு உனக்கு நல்ல காலம் வரும் வரையில் குறைத்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயம் இருக்கிறது. நீ நினைத்த ஒரு அதிசயம் இப்போது நடக்கப் போகிறது. அது உன்னை அடியோடு மாற்றப் போகிறது. என் வாக்கு பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் மிக விரைவில் நான் நிறைவேற்றி காட்டுவேன். உனக்கான தேவை அனைத்தும் நிறைவேறும் நாளிற்கு மிக அருகில் நீ வந்துவிட்டாய் என் தங்கமே. உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கிறது. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது. இனி நான் அப்படி அனுமதிக்க மாட்டேன். என் ஆசீர்வாதம் உனக்கு இப்போது கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் வந்து உன் கையில் விழப்போகிறது. வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக உணர்வாய். குணநலத்துடன் வாழ நினைக்கிறவர்கள் மிக குறைவு. அவர்களுள் நான் தேடி எடுத்த என் பொக்கிசம் நீ. எப்போது எனது நாமத்தை உனது நாவினால் உச்சரித்தாயோ அக்கணமே உனது நான் என்ற சொல், அகந்தை இவை அனைத்தையும் அகற்ற நான் முடிவு செய்து அவை எல்லாவற்றையும் இப்போது அகற்றிவிட்டேன். என் பிள்ளைகளாகிய உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து ஏற்றத்தையும் விரைவில் கொடுக்க முடிவு செய்து அருளும் வழங்கிவிட்டேன். நாளை முதல் இனி உனக்கு என்றும் சந்தோஷம் தரும் நிகழ்ச்சிகள் மட்டுமே நடக்கும். அந்த சந்தோஷத்திலேயே இன்னும் சில நாட்கள் மட்டும் காத்திரு. விரைவில் உன்னை மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவேன். அருள் வழங்கிவிட்டாலும் கூட நீ எப்போதும் அழைத்தாலும் நான் வருவேன். நீ என்னை முழுவதுமாக நம்பினால் இன்று முதல் புதிய முயற்சி செய். புது வாழ்க்கை ஆரம்பிக்கும். இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் மரண விளிம்புக்கு சென்றதையும் மறந்துவிடு. வாழ்வதற்கு வா. உன்னை வசந்தத்திற்கு அழைத்துச் செல்ல நான் காத்திருக்கிறேன். உன்னை வாழ தகுதியில்லாத நபர் என நீயே முடிவு செய்து கொள்ளும் நிலைக்கு வந்திருப்பது மிகவும் தவறானது. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது காலத்திற்குள் நல்ல சூழலை நான் ஏற்படுத்தி தருவேன். உன் போல இன்னொரு குழந்தை இருக்கிறாள். புரிந்து கொள்ளும் முன்பே பிரிந்துவிட்டு விவாகரத்து கேட்கும் கணவனை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாள். நான் என்ன பாவம் செய்தேன் என என்னிடம் தினமும் கேட்டு அழுது கொண்டு இருக்கிறாள். பூர்வ கணக்கு ஒருபோதும் தப்பாது. அது முடிந்து விட்டது. புது கணக்கை தொடங்கு என் செல்வமே. வாழ்வதற்கு முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ சிக்கல்களையெல்லாம் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் இரு. நல்லதே நடக்கும்.
நடக்கப் போவதை தடுக்க முடியாதென்றால் பாபாவிடம் போவதால் பிரயோஜனம் என்ன?
தலையெழுத்துப்படி நடப்பது நடந்தே தீரும் என்றால் சாய்பாபா என்று ஒருவரை எதற்காக வைத்துக் கொள்ள வேண்டும்? ஷீரடிக்கு போவதால் என்ன லாபம்? கர்ம வினையை பாபாவால் என்ன செய்துவிட முடியும்? இதற்கு சாய்பாபாவின் பதில் என்ன தெரியுமா? உனது கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சாணியத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போன்று உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும் என்று சாய்பாபா கூறுகிறார். நீ என் பிரியமான குழந்தை. உனக்கு முன்பு தடுக்கப்பட்டவையெல்லாம் இந்த முழு பௌர்ணமியில் முழுமதியில் அனைத்தும் கொடுக்கப்படும். இது உன் சாய்தேவாவின் என் சத்திய வாக்கு. உனக்கான நேரத்தை படைப்பவன் நான். உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு. உன்னை நம்புகிறவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம். அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிசம். அவர்களை ஒருபோதும் மறவாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே. அது பாவம். அதை நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது. அதை போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரமில்லாதவராக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே. அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் இன்று முழு பௌர்ணமி என்று உன் கையில் ஒப்படைப்பேன். முடியும் என்ற சொல்லை உன் மூச்சு காற்றாக வைத்திரு. முன்னேற்றத்திற்கான வழி தானாக உதயமாகும். வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா? உன் மனம் படும் பாடு மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன் மனம் உதவி என்ற சொல்லை ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்காக போய் உதவி செய்கின்றாய். அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி இருக்கிறாய்? உதவி என்று உன்னிடம் வந்தால் உன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தையை கூறிவிடு. ஆனால் நீ உதவி செய்ய போய் நீ மற்றவரிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் சொல்கின்றேன். என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது.